புத்தம் புது பொலிவுடன் MAALAI NEWS.
தென் மாநிலத்திலே மதுரை, தூத்துக்குடி, வட மாநிலத்தில் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் போன்ற தொகுதிகளிலே இன்றைக்கு நாங்கள் பெருமளவிலே கட்சி தொண்டர்கள் பணிபுரிந்திருக்கிறார்கள். எனவே நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய கட்சியை மேலும் வலுப்படுத்தி இன்றைய பாராளுமன்ற தேர்தலை நல்ல முறையில் சந்தித்துவிட்டு வருகின்ற சட்டசபை தேர்தலை முழுக்க முழுக்க ஐக்கிய ஜனதா மிக பெரிய அளவிலே எல்லா தொகுதிகளிலும் போட்டியிடும் என்பதை இந்த தருணத்திலே உங்களுக்கு தெரிவித்துக்
எவ்வளோ உறுப்பினர்கள்
பேசியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டு பேசியிருக்காங்க. அதில் வந்து இவர் கே.பி. முனுசாமி அவர்கள் பங்கெடுத்தார், திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் பங்கெடுத்தார், தங்கமணி சார் அவர்கள் பங்கெடுத்தார். அவங்களும் பேசியிருக்காங்க. நாங்கள் உங்களை கூப்பிட்றோம் சார்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அவங்களை அழைப்பாங்க.
ஃபைனலாக சார்? ஆல்மோஸ்ட் ஏற்கனவே
தேர்தலில் ஃபைனல். ஐக்கிய ஜனதா தளம் கட்சி வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் 2024 பற்றிய கூட்டம் அவசரமாக கூட்டப்பட்டு இன்றைக்கு சில முடிவுகள் எடுக்கப்பட்டது. கடந்த மாதம் மதுரையிலும் சென்னையிலும் இதே ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இத்துடன் 3 ஆலோசனை கூட்டங்கள் தேர்தலை பற்றிய கருத்துக்களை மாநில நிர்வாகிகள் மத்தியிலும் மாவட்ட தலைவர்கள் மத்தியிலும் கலந்தாலோசனை செய்யப்பட்டது. அந்த வகையிலே பீகாரில் எங்களது தேசிய தலைவர் மாண்புமிகு திரு நிதிஷ்குமார் அவர்கள் சமீபத்திலே பிஜேபி கட்சியுடன் இணைந்து இன்றைக்கு ஆட்சி நடத்தி வருகிறார். அதை அடிப்படையாக கொண்டு தமிழகத்திலே நாங்கள் பிஜேபிக்கு கட்சிக்கு ஆதரவு கொடுக்கலாம் என்ற அடிப்படையிலே அவர்களிடம் கடிதம் கொடுத்துள்ளோம். இதுவரை பிஜேபி கட்சி உரிய பதில் கொடுக்கவில்லை. மாறாக உங்களை அழைக்கிறோம் என்று கூறியிருக்கிறார்கள்.
நாங்கள் சில தொகுதியிலே ஐக்கிய ஜனதா தளம் கட்சி போட்டியிடுவதாக இருக்கின்றோம். அதேபோல் கள்ளக்குறிச்சி தொகுதியினை தேர்ந்தெடுத்து அங்கே ஐக்கிய ஜனதா தளம் சார்பில் வேட்பாளரை நிறுத்தலாம் என்ற.